இந்த வாரத்துக்கான நாமினேஷன் லிஸ்ட்டில் மொத்தம் ஒம்பது பேர் இருக்காங்க. யார் யாரை நாமினேட் பண்ணாங்க, என்னென்ன ரீசன் கொடுத்துருக்காங்கன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சுபிக்ஷா விஜே பாருவையும் அப்சராவையும் நாமினேட் பண்ணாங்க. கானா வினோத் அவர்கள் எஃப்ஜே மற்றும் பாருவை நாமினேட் பண்ணார். கெமி போயிட்டு விஜே பாருவையும் திவாகரையும் நாமினேட் பண்ணிட்டு வந்தாங்க. சபரி வந்து விஜே பாரு மற்றும் கமருதீன் இவங்க ரெண்டு பேரையும் நாமினேட் பண்ணார். ரம்யா ஜோ பாருவையும் அரோராவையும் நாமினேட் பண்ணாங்க. விக்கல்ஸ் விக்ரம் போயிட்டு கமருதீன் மற்றும் விஜே பாருவை நாமினேட் பண்ணிட்டு வந்தார். அப்சரா திவாகர் மற்றும் விஜே பாருவை நாமினேட் பண்ணாங்க. திவாகர் போயிட்டு கமருதீனையும் ரம்யா ஜோவையும் நாமினேட் பண்ணார். வியானா விஜே பாரு அண்ட் அரோரா நாமினேட் பண்ணாங்க. கலையரசன் வந்து திவாகர் மற்றும் சபரியை நாமினேட் பண்ணிட்டு வந்தார். எஃப்ஜே பாருவையும் திவாகரையும் நாமினேட் பண்ணார். அரோராவும் பாருவையும் திவாகரையும் தான் நாமினேட் பண்ணாங்க. கமருதீன் போயிட்டு பாருவையும் திவாகரையும் நாமினேட் பண்ணார். கனி அவங்க போயிட்டு கமருதீனையும் பாருவையும் நாமினேட் பண்ணிட்டு வந்தாங்க. துஷார் திவாகர் அண்ட் விஜே பாருவை நாமினேட் பண்ணிட்டு வந்தார். விஜே பாரு எஃப்ஜே அண்ட் கெமியை நாமினேட் பண்ணாங்க. ஆதிரை போயிட்டு விஜே பாருவையும் கமருதீனையும் நாமினேட் பண்ணாங்க. கடைசியாக பிரவீன்ராஜ் போயிட்டு அரோராவையும் திவாகரையும் நாமினேட் பண்ணிட்டு வந்தார். நாமினேஷன் காரணங்களாக வந்து நேர்கொண்டு போகாமல் மாற்றி மாற்றி போகிறாங்க. ஃபேமஸ் ஆகணும்னு வாட்டர்மெலன் ஸ்டார் கூட சேர்ந்து இருக்காங்க. என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் நடக்கணும்னு நினைக்கிறாங்க. கண்டென்ட்டு மற்றும் கேமராவுக்காக பண்ணுற மாதிரி இருக்குது. பாருக்கு அடங்கி போகிற மாதிரி இருக்கிறாரு. ஃபிசிக்கல் அட்டாக் பண்ணுறாங்க. கமருதீன் கூடவும் துஷார் கூடவும் மட்டுமே அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. பர்சனல் வெஞ்சன்ஸில் இருக்கிறாங்க. கை நீட்டி நீட்டி பேசுகிறாங்க. ஸ்மார்ட் ப்ளே பண்ணுற மாதிரி நல்லா நடிக்கிறாங்க. இந்த மாதிரி காரணங்களால் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா பார்வதி, விஜய் இந்த ஒம்பது பேர் தான் இந்த வாரம் நாமினேட் ஆயிருக்காங்க. உங்கள் ஃபேவரேட் யாருன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.